வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா ஸ்ரீசக்தி பாலகனே சண்முகனே சராட்சனேன் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 271வது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? முருகா வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. சொரியும் முகிலை பதும நிதியை சுரபி தருவை சமமாக சொல்லியும் மனம் எல் அத்தனையும் நெகிழ்வு இல் சுமடர் அருகு உற்று இயல்பானர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவி பாடி திரியுமருள் விட்டு உனது குவளை சிகரி பகரப் பெறுவேனோ. கரிய புருவ சிலையும் வளைய கடையில் விடம் மெத்திய நீல கடிய கணை பட்டு உருவ வெருவிக் கலைகள் பல பட்டென காணிற்கு உரிய குமரிக்கு அபயம் என நெக்கு. உபய சரணத்தினில் விழா உழையின் மகளை தழுவ மயல் உற்று ஒழுகும் முருகப் பெருமாளே. அதாவது நீலோற்பவ மலர் மன்மதனின் ஐந்தாவது ஈற்றுப்பானம். அதாவது ஈற்றுக்கணைகள்ல தாமரை, மா, அசோகம், முல்லை, அதுக்கப்புறம் நீலோற்பவ மலர் ஒன்று. இப்போ இந்த பாடலோட விளக்கத்துக்கு போவோம். சொரியும் முகிலை பதும நிதியை சுரபி தருவை சமமாக சொல்லியும், அதாவது மழை பொழிகின்ற மேகத்தையும் பதும நதியையும் காமதேனுவையும் கற்பக மரத்தையும் கொடையில் நீ ஒப்பாய் என்று சொல்லி புகழ்ந்தாலும் மனம் எல்லாத்தனையும் நெகிழ்வு இல் சுமடர் அருகு உற்று மனம் ஓர் எல்லளவும் இலகி இறங்குதல் இல்லாத கீழ் மக்களின் அருகில் சென்று இயல்பானர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவி பாடி இலக்கிய தமிழ் புலவர்கள் தெரிந்து பாடிய அருமையான பழைய பாடல்களை திருடியும் திரித்து நுழைத்தும் பாடல்களை பாடி திரியும் அருள் விட்டு உனது குவளை சிகரி பகர பெறுவேனோ. அதாவது திரிகின்ற மயக்க அறிவை விட்டு குவளை மலர் தினமும் மலர்கின்ற உன்னுடைய திருத்தணிகை மலையின் பெருமையை கூறும்படியாக பாக்கியத்தை நான் பெறுவேனோ. அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவு, முறையற்ற உறவுகள், முறையற்ற சிந்தனைகள், இதெல்லாம் வந்து வரனா யாரையாவது வந்து அது யார் எதை பொறுத்து வருதோ, யார் யாரிடத்த வருதோ, அப்போ வந்து நம்ம வந்து அவங்கள வந்து பெருமைப்படுத்தி பேசுவோம். அது தவறு. எது நேர்மையோ, எது உண்மையோ, எது சரியோ அவ்வழியே தான் செல்லணும். அது முருகர் தான். அது முருகா உன் காலடி சரணாகதி, இந்த பொய் அந்த மாயையிலேருந்து என்னை காப்பாத்துப்பா, மெய்யறிவை கொடுப்பான்னு சொல்றார். கரிய புருவ சிலையும் வளைய, அதாவது வள்ளியின் கரிய புருவம் என்னும் வில் காம வேதனையால் வளைந்து சுருங்க கணையில் விடம் மெத்திய நீல கரிய கணை பட்டு உருவ காமனா அது ஐந்தாவது கடைசி பானமானதும் விஷம் நிறைந்ததும் ஆகிய நீலோற்பவம் என்னும் கொடுமை வாய்ந்த அம்பு உன்மேல் பட்டு நீ அதனால் விரக வேதனை மிகுந்து வெறுவி கலைகள் பல பட்டண காணிற்கு உரிய குமரிக்கு அபயம் என நிற்கு. மிகுந்த அச்சத்துடன் மான்கள் பல உள்ள வள்ளிமலை குகைக்கு காட்டுக்கு சென்று அவ்விடத்துக்கு உரிய குமரியாகிய வள்ளிக்காக முருகன் வருக அபயம் என்று உரைத்து உபய சரணத்தினில் வீழா உரையின் மகளை தழுவ மயல் உற்று உருகும் முருகப் பெருமாளே. அதாவது அவளது இரண்டு பாதங்களிலும் விழுந்து பின்பு மான் பெற்ற மகளாகிய வள்ளியை மணந்து கொள்ள வருமாறு உருகி நின்ற, அதாவது முருகப்பெருமானே, அவங்களுக்காக வந்த முருகப்பெருமானே. அதாவது நிறைய இடத்துல அவங்க சொல்றாங்க முருகர் வந்து வள்ளியின் கால் தழுவின்னாங்க. ஒன்றும் இல்லைங்க, இது ஆண்கள் பெண்கள் அந்த மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் கடவுளிடத்தே கிடையாது, மனிதர்களிடத்திலே அதிகமா உண்டு. ஓகே, இப்ப நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். 272வது பாடல், ரொம்ப அழகிய பாடல். சித்தி புத்தி விநாயகா வள்ளி தேவயானி முருகையா மாமேகம் சரணம் அஜ ஓம் கங் கணபதியே நமோ நமக ஓம் சரவணபவோம். பூவராக பெருமாளே துணை. எல்லா புகழும் வாராகிக்கே. மாமேகம் சரணம் அஜ. அப்பா அம்மா சரணம்.
இப்ப தாக்கு அமரர்க்கு ஒரு சாரையை வேறொரு சாட்சியற பசியாரியை நீரிடு சாஸ்திர வழிக்கு அதிதூரனை வேர்விழு தவ மூழ்கும் தாற்பயம் அற்று உழல் பாவியை நாவலர் போல் பரிவுற்று உனையே கருதாது இகல் சாற்று தமிழ்குறை ஞானியை நால்வரை தடுமாறி போக்கிடமற்ற விருதாவனை ஞானிகள் போற்றுதல் அற்ற துரோகியை மாமருள் பூத்த மலத்ரய பூரியை நேரிய புலையேனை போக்கிவிடக் கடனோ கதியானது அடியாரொடு போய் பெருகைக்கு இலையோ போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா அருள் புரிவாயே மூக்கரை மட்டை மகாபல காரணி சூர்பனகை படுமூலி உதாசனி மூர்க்க குலத்தி விபீஷணர் சோதரி முழுமூடி மூத்த அரக்கன் ராவணனோடு இயல்பேற்றிவிட கமலாலய சீதையை மூட்டன் வளைத்து ஒரு தேர் மிசையே கொடு முகிலே போய் மாக்கனை சித்திர கோபுர நீள்படை வீட்டில் இருத்திய நாள் அவன் வேரற மார்க்க முடித்த விலாரிகள் நாயகன் மருகோனே வாய்ச்சிய மத்தள பேரிகை போல் மறை வாழ்த்த மலர்கழு நீர்த்தரு நீள்சுனை வாழ்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாருங்க, தாக்கு அமரர்க்கு தாக்கி செய்ய வேண்டிய போருக்கு ஒரு சாரரை ஒரு சாரை பாம்பு சென்றதை போன்றவனை வேறொரு சாட்சியர அருகில் வேறு ஒருவரையும் சாட்சியாக வைத்து உண்பிக்காமல் பசியாரியை தான் மாத்திரம் உண்ணுபவனை சுயநலவாதி நீரிடு சாஸ்திர வழிக்கு திருநீற்றை தரிக்கிற சைவ சாஸ்திர வழிக்கு அதிதூரனை வெகு தொலைவில் உள்ளவனை அதாவது வெகு தொலைவில் உள்ளவனை என்ன சொல்றான்னு பார்ப்போம். வேர் விழு தவம் மூழ்கும் மரத்தை தாங்கும் வேர் போல் உயிரை தாங்கும் தவத்தில் மூழ்கும் தாற்பயம் அற்று உழல் பாவியை நற்பயனை விடுத்து வீணில் உழலும் பாவியை நாஸ்திகன் நாவலர் போல் புலவர் போல நடித்து கொண்டு பரிவுற்று உனையே கருதாது இகல் சாற்று அன்போடு உன்னை நினையாமல் சண்டை செய்து தமிழ்குற ஞாலியை தமிழிலே ஓகேங்களா? ஸோ தமிழிலே பேசி நால்வரை தடுமாறி இந்த நாள் வரைக்கும் தடுமாற்றம் அடைந்து போக்கிடமற்ற விருதாவனை, வேறு புகலிடமில்லாத வீணனை, ஞானிகள் போற்றுதல் அற்ற துரோகியை, மெய்யறிவாளர்களை போற்றாது விட்ட துரோக சிந்தனை உடையவனை, மாமருள் பூத்த மலத்ரய பூரியை, பெரும் அஞ்ஞானம் நிறைந்த மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை சேர்ந்த கீழ்மகனை, நேரிய புலையேனை, அதுக்கப்புறம் வந்து போக்கிவிட கடனோ, இத்தகைய பாவியாகிய அடியேனை முருகா நீ நீக்கிவிட கடவதோ. இதுவரை அருணகிரியார் தம்மை தாழ்த்தி கொண்டு கோழை சுயநலவாதி வந்து சிவ அதாவது வேஷம் போட்டு இது பண்ண நாஸ்திகன் அப்படின்னு வீணன் துரோகி மகாபாவி மிலேச்சன் என்று கூறுகிறார். கதியானது அடியாரோடு போய் மோட்ச உலகில் உன் அடியார்களோடு சேர்ந்து யானும் போய் பெருமைக்கு இலையோ, பெறக்கூடிய பாக்கியம் எனக்கில்லையோ. போர்ச்சுடர் வஜ்ரவை வேல் மயிலா, போர் செய்வதும் ஒளி விடுவதுமான வைரம் போன்ற கூரிய வேலினையும் மயிலையும் உடையவனே அருள் புரிவாயே, திருவருள் புரிய வேண்டும். இனி ராமாயண கதைக்கு நம்ம கூட்டிச் செல்கிறார். மூக்கரை மூக்கு அறுபட்டவளும் மற்ற அறிவில்லாதவளும் மகாபல பெரும் வலிமை உள்ளவளும் காரணி ராவணநாதியர்களின் வதைக்கு காரணமாக இருந்தவளும் சூர்பனகை படு மொழி, அதாவது வந்து சூர்பனகை பற்றி சொல்றாங்க. உதாசனி அவமதிக்கத்தக்கவளும் மூர்க்க குலத்தி மூர்க்க குணமுள்ள அசுர குலத்தில் பிறந்தவளும் விபீஷணர் சகோதரி விபீஷணருக்கு சகோதரியும், அதாவது வந்து முழுமூடி வந்து மாயம் செய்கிறவங்க. மூத்த அரக்கன் ராவணனோடு அண்ணனும் அரக்கனுமான ராவணனிடம் சென்று இகழ்பேற்றி விட சீதையின் அழகின் தன்மையை அவன் மனதில் புகுத்திவிட கமலாலய சீதையை தாமரை கோவிலில் வாழும் லக்ஷ்மியாகிய சீதாதேவியை மூட்டன் வளைத்து மூர்க்கனாகிய இந்த ராவணன் மாயமாக கவர்ந்து ஒரு தேர்மிசையே கொடு முகிலே போய், அதாவது வந்து ஒற்றை தேரிலே வைத்து மேகமண்டலம் சென்று மாக்கன சித்திர கோபுர நீள்படை வீட்டில் பிரசித்தி பெற்ற அழகிய கோபுரங்கள் நிறைந்த நீண்ட சேனைகள் உள்ள இலங்கையில் இருத்திய நாள் அசோகவனத்தில் சிறை வைத்தபோது அவன் வேறற அந்த ராவணனின் வம்சமே வேரோடு அற்று போகும்படி மார்க்க முடித்த அதற்குரிய வழியை நிறைவேற்றிய விலாலிகள் நாயகன் மருகோனே, வில்லாதி வீரர்களின் தலைவனாம் ராமனின் மருமகனே, வாச்சிய மத்தள பேரிகை போல் வாத்தியங்களான மத்தளம் பேரிகை இவற்றின் ஓசை போல மறை வாழ்த்த வேதியரின் வேத கோஷங்கள் வாழ்த்தவும் மலர்குழு நீர்த்தரு அதாவது செங்கழுநீர் மலரை நாள்தோறும் தருகின்ற நீள் சுனை வாய்த்த நீண்ட சுனை வாய்க்க பெற்ற திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே, திருத்தணிகை என்னும் பெருமலையில் மேவிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். ஓம் ஸ்ரீம் இங் க்ளீங் கங் கணபதி வரவரத சர்வஜன்மாஸ்மானிய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் இங் க்ளீங் கங் கங் கணபதி வரவரத சர்வஜன்மாஸ்மானிய ஸ்வாகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டதஸ்ய மனமுனி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. அம்மையப்பன் துணை. ஜெய் ஸ்ரீ தாராம். எல்லா புகழும் வாராகி. ஜெய் ஜெயம்மா.